ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, அவசரப்பட்டு தள்ளிடாம நான் சொன்னதை கேட்க வந்துட்டதானே? இந்த வராகி அம்மா ரொம்ப நாளாக உனக்காக சொல்லிக்கிட்டு இருந்த அந்த அதிர்ஷ்ட நாள் இப்போது வந்துடுச்சு. ஆமீன் செல்லமே, நல்லது நடக்கும், நீ நல்ல நிலைமைக்கு வருவ, உன் வாழ்க்கை உயரும்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்த அந்த அதிர்ஷ்ட நாள் இப்போது வந்துடுச்சு. அதனால தான் உன் எண்ணங்களையெல்லாம் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை உயர்த்தி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க உனக்கான நல்லது செய்வதற்காகவே இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்தேன். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது ஒரே விஷயந்தான், உன் எண்ணம் போலதான் உன் வாழ்க்கை அமையுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. உன் எண்ணங்களை அவ்வப்போது நீ கவனிச்சு அதில் எந்த எதிர்மறையான எண்ணங்களும் யோசனைகளும் சிந்தனைகளும் வராம நேர்மறையாக எல்லாருக்கும் உண்மையாக நியாயமாக இருக்க கத்துக்கோ. நீ முன்ன இருந்ததை விட இப்போது உன் வாழ்க்கையில நீ நல்ல முன்னேற்றத்தோட நல்ல மனசோட வாழ ஆரம்பிச்சிட்ட. இருந்தாலும் என்னதான் உனக்கு என் மேல பக்தி இருந்து உன் மேல உனக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்தாலுமே கூட அவ்வப்போது சில எதிர்மறையான எண்ணங்கள் வந்து உன் வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. யாரையோ பார்த்து அவங்கள போல வாழணும்னு நினைக்கிற, அப்புறம் சில பேர் வாழ்றதை பார்த்தும் அவங்க வாழ்க்கையில கிடைச்ச வசதிகளை பார்த்தும் நீ பயந்து போற, வியந்து போற, மிரண்டு போற. நம்மால இதெல்லாம் முடியுமா, நமக்கெல்லாம் இதெல்லாம் நடக்குமான்னு நீ ஏன் யோசிக்கிற? ஆரோக்கியமா நல்ல வசதியா சந்தோஷமா நலமா வாழமா வாழணுங்கிறது உன்னுடைய எண்ணம்னு எனக்கு தெரியும். உன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றுறதுக்காக தான் இந்த வராகி அம்மா நானும் இரவு பகலாக உனக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீயோ தீய விஷயங்களிலும் தீய மனிதர்களிடமும் எதற்காக நட்பு வச்சுக்கிற? முதல்ல உன் மனசுக்குள்ளேயும் நல்ல எண்ணங்களை உருவாக்கு. உன்னை சுத்தி இருக்கிறவங்களும் நல்லெண்ணம் கொண்ட மனிதர்களாக இருக்கும்படி பார்த்துக்கோ. ஏன்னா நீ மட்டும் சரியா இருந்தா போதாது, உன்னை சுத்தி உள்ளவங்க கெட்டெண்ணம் கொண்டவர்களாக, எதையோ செஞ்சு உன்னை எதுலையாவது மாட்டிவிடக்கூடியவர்களாக, கெட்ட குணம் கொண்டவர்களாக இருக்கும் பட்சத்துல அது உன் வாழ்க்கையும் பாதிக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்ல எண்ணத்தோடு உன்னை ஊக்கப்படுத்தி தைரியம் சொல்லக்கூடிய நல்ல மனிதர்கள் மட்டுமே உன் வாழ்க்கையில உன் பக்கத்துல இருக்கும்படி நீ பார்த்துக்கோ என் செல்லமே. உன் மனசுல இருக்கிறதையெல்லாம் நீ யாருக்கிட்டையும் போய் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா கடைசி வரைக்கும் இந்த பூமியில யாருமே உன்னை சரியா புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் ஏன் நடக்குது, எது நடக்குது, எதுக்காக நடக்குதுன்னு சிந்திச்சுக்கிட்டே இருக்காம நடப்பதை அப்படியே ஏத்துக்கோ. அது நல்லதுன்னு கெட்டதுன்னு உனக்கு எப்படி தோணினாலும் உன் வாழ்வில் நடக்கிறது எல்லாத்தையும் உன் நன்மைக்காக மட்டும்தான் இந்த வராகியம்மா நடத்துறேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே.
என்னுடைய பார்வையில் இருக்கக்கூடிய நீ, என்னுடைய கண்காணிப்பில் இருக்கக்கூடிய நீ நிச்சயம் நல்ல பிள்ளையாகத்தான் இருப்ப. என்ன மீறி உன் வாழ்க்கையில எதுவுமே தவறாகவோ தப்பாகவோ நடக்க நான் அனுமதிக்கவே மாட்டேன். நான் உனக்கு துணையா இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இனிமே உன் வாழ்க்கையில நடக்க போற சில நிகழ்வுகள் உன் மனசுல இருக்கக்கூடிய பயத்தை போக்கும், உன் கவலைகளை தீர்க்கும். சும்மா நீயாகவே எதையாவது யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க வேணாம். இந்த வராகி அம்மாவை நம்பிட்டதானே இனி உனக்கான அதிர்ஷ்டத்தோட இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டிடுறேன். இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே உன் வாழ்க்கையில நடக்கும்படியும் நான் செய்றேன் என் செல்லமே. நீ எல்லாத்தையும் இழந்த பிறகும் கூட இந்த வராகி அம்மா உன்னை கைவிட மாட்டேன்ற எண்ணத்தோடு தான் இருக்க. இதுவரைக்கும் எத்தனையோ விஷயங்கள் நீ ஆசைப்பட்டது போல நடக்காம, நினைச்சது கிடைக்காம நீ இழந்து போயிருந்தாலும் நான் எப்போதுமே உன் கூடவே தானே இருக்கேன். நீ வச்சிருக்கிற தன்னம்பிக்கையும் உன் கூடவே இருக்கும்போது நான் உன்னை காப்பாத்துறனோ இல்லையோ, உன்னுடைய தன்னம்பிக்கை உன்னை ஒருபோதும் கைவிடாதுன்னு நீ முழுசா நம்பு. நான் உன்னை காப்பாத்தாம இருந்துட மாட்டேன். ஆனா உன் நன்மைக்காக, நல்ல மனசுக்காக சொல்றேன். உன் தன்னம்பிக்கையும் நிச்சயமாக உனக்கு கை கொடுக்கும். விதி உன்னை எதுவுமே பண்ணும்படி நான் விட்டுட மாட்டேன் என் செல்லமே. விதி உன்னை ஆட்டி படைக்க நினைச்சாலும், உனக்கு எதிராக சதி செய்வதற்காக உன் தலைவிதியே எழுதப்பட்டிருந்தாலும், இந்த வராகி அம்மாவே கதின்னு நீ என்னை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டினா நான் வந்து உன் தலையெழுத்தை மாற்றி உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ நினைச்சது போல நல்லதாக நடத்தி முடிச்சிருவேன். உன் பொறுமையை சோதிக்கும் அளவுக்கு சோதனைகளும் நெருக்கடிகளும் வந்தாலும் நீ அந்த கஷ்டமான நேரத்துல அமைதியோட இருந்தினா போதும். எல்லாத்தையும் நீ கடந்து வருவதற்கு உனக்கு பக்கபலமாக இந்த வராகி அம்மா நான் இருப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றின்னு நீ என்னை போற்றி போற்றி என சொல்லும் போது உன் வாழ்க்கையில மற்றவங்க உன்னை போற்றும்படியும் பாராட்டும்படியும் உனக்கான வெற்றிய உன் கைகளில் நானே ஒப்படைப்பேன். அப்படிதான் இப்போது உனக்கான நல்லது நடப்பதற்கான நேரமும் காலமும் வந்துடுச்சு என் செல்லமே. உன்னை படைக்கும் போதே உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டு உனக்கு எதுன நடக்கும் எது நடக்காதுன்னு எல்லாத்தையும் உன் தலையெழுத்தா எழுதி வச்சது இந்த வராகி அம்மாதான். அது மட்டுமல்ல, உன்னை எந்த இடத்துல எப்படி எல்லார் முன்பாகவும் கம்பீரமாக உட்கார வைக்கணும்னு நான் ஏற்கனவே திட்டம் போட்டு வச்சிருக்கேன். அதன்படிதான் நிச்சயமாக நீ உயர்ந்த நிலையில உட்கார்ந்து உயர்வான வாழ்க்கையும் சிறப்பாக வாழுவாய் என் செல்லமே.
கஷ்டங்கள் வரும்போது கண் கலங்கி நிற்காம தைரியமாக தலை நிமிர்ந்து நிற்கணும். உனக்கு கஷ்டமான சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் இந்த வராகி அம்மாவை மனசுல நினச்சிக்கிட்டாலே எல்லா தீவினைகளையும் தாண்டி உனக்கான நல்லது உன் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிச்சிரும். நீ தேடினதை விட, நீ என்கிட்ட கேட்டதை விட இப்போது நான் உனக்கு கொடுக்க போற வாழ்க்கைங்கிறது நிம்மதியாகவும் நிரந்தரமானதாகவும் இருக்க போகுது. நீ ரொம்ப நாளா என்கிட்ட கேட்ட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த காரியத்தை தான் இப்போது நானே உனக்காக நடத்தி தரப்போறேன். நானே நேரில் வந்து உன்னை ஆசீர்வதிக்க வந்த பிறகு நீ எதுக்காக கவலைப்படுற? நீ கேட்டது எல்லாமே உன் கைகளில் வந்து சேரும். நீ யாருக்கிட்டையும் எதற்காகவும் அடிபணிஞ்சு போகணுன்ற அவசியம் இல்லை. என்றுமே உனக்கு துணையாக நான் இருந்து உனக்காகவே வேலை செய்வேன் என் செல்லமே. நீ செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியங்களிலும் என் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு ஒன்னா சேர்ந்து பல மடங்கு பலனை கொடுக்க போகுது. தீய விஷயங்களையெல்லாம் விலக்கி வச்சு நல்லதையே உனக்கு செஞ்சு உன் வாழ்க்கைக்கும் துணையாக இந்த வராகி அம்மா இருக்க போறேன். உன் வாழ்க்கைய நான் தான் உனக்கு கொடுத்துருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ அதுல எந்த குறையும் சொல்லாம எப்போது அப்படியே ஏத்துக்கிட்டியோ அப்போதே உன் கர்ம வினையை நீ புரிஞ்சுக்கிட்டேன்னு தானே அர்த்தம். அதாவது இப்போது நீ வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கைய நான் தான் உனக்கு கொடுத்துருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு என்ன நடந்தாலும் குறை சொல்லாம கவலைப்படாம அப்படியே உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில பல மாறுதல்கள் உண்டாக ஆரம்பிக்கும். நீ விரும்பியபடியே எல்லா விஷயங்களும் நடந்தா மகிழ்ச்சியா இருக்கும்னு நினைக்கிற. ஆனா இப்போது உனக்கு அமைஞ்ச வாழ்க்கையில நீ நினைச்ச எல்லா மகிழ்ச்சியையும் பார்க்க போற. ஆமியன் செல்லமே, இத்தனை நாட்களாக நடக்காத விஷயம் இப்போது உன் வாழ்க்கையில நடப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. இடம் மாற்றம், வேலை மாற்றம், வீடு மாற்றம்னு நீ எதிர்பார்த்த பல மாற்றங்கள் இன்னும் உனக்கான உயர்வோடு அமைய போகுது. ஆமியன் செல்லமே, வேலையில பதவி உயர்வும் வரவுல நல்ல வருமானமும் அதிகரிச்சு நீ எதிர்பார்த்த சொந்த வீடையும் கட்டி உன் கனவுகளையெல்லாம் நிறைவேற்றிக்கிட்டு நீ வாழும்படி உன் வாழ்க்கையில இந்த வராகி அம்மா அற்புதங்கள் செய்ய போறேன். நீயும் என்னுடைய அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக மாறப்போற. நீண்ட நாட்களாக நீ கேட்ட வேண்டுதல்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்னா நான் நிறைவேற்றி தரப்போறேன். உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன் என் செல்லமே. ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் மறுபடியும் மறுபடியும் இந்த வராகியம்மா உனக்கு நல்லது செஞ்சிருவேன்னு நம்பிக்கையோடு நீ என்னைத்தானே தேடி ஓடி வருகிறாய்.
ஐந்தறிவு இருக்கக்கூடிய ஜீவன்கள் கூட, சின்ன சின்ன விலங்குகள் கூட தன்னுடைய பிள்ளைகளை கைவிடுவது கிடையாது. நான் மட்டும் தெய்வமாக இருந்துகிட்டு என் அன்பு பிள்ளையான உன்னை கைவிட்டுடுவேனா என்ன? உனக்கு வரும் துன்பமும் கஷ்டமும் ஒரு தாயாக எனக்கு வர்றத போலதான். நீ கஷ்டப்படுறத பார்த்து நான் எப்படி அமைதியாக இருப்பேன்? உன்னை துன்பப்படுத்தின ஆனந்தம் கண்டு விடுவேனா என்ன? நிச்சயமா இல்லை. உன் மனசுக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாய் ஆக்கதான் நான் இருக்கேன். ஒரே ஒரு நிமிஷம் நீ உள்ளம்புருகி கண்ணீர் விட்டு அம்மா வராகி தாயே இதை நீ தான் பார்த்துக்கணும்னு சொன்னீனா அனைத்தையுமே நான் சரி செஞ்சிருவேன். உன் மனசும் உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையும் உனக்கு இருக்கும் குழப்பங்களும் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லு. அனைத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ என்னை விட்டு எவ்வளவு தூரம் போனாலும் நான் எப்போதுமே உன்னை சுத்தி சுத்தி வந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா உன் மனசுல உண்மையான பக்தியோடு நீ என்ன நினைச்சிட்ட. அப்படி இருக்கும்போது நீ எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் என்ன நினைக்கலைனாலுமே கூட உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. இதோ இப்போது இந்த வராகியம்மா உன் வீட்டுக்கே உன்னை தேடி வந்துட்டேன். நீ கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். இப்போது தைரியமாக எழுந்து நில்லு. நீ ஏங்கி கிடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இப்போது நல்லபடியாக உனக்கு நடத்தி முடிப்பதற்காகவே நான் உன் கூடவே இருக்க போறேன். உன்னுடைய நம்பிக்கை உறுதியாக இருந்ததாலும் நீ என்னை பக்தியோடு வணங்கியதாலும் தான் நீ நினைச்ச விஷயத்தை ஆசீர்வதித்து அழகாக உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். நீ எதிர்பார்த்த வெற்றி நேரம் நெருங்கி வந்துடுச்சு என் செல்லமே. இனிமே உன் வாழ்க்கையில நீ வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தொடர்ந்து பெற போற. நீ தேடின விஷயங்கள் எல்லாம் தானாக உன்னை தேடி வரும்படி நீ அதிர்ஷ்டமான ஆளாக மாறிட்ட. இனி எந்த இடரும் துன்பமும் சிக்கலும் உன்னை நெருங்காம, எந்த துன்பமும் துயரமும் உன்னை நீடிக்காம பாடாப்படுத்தாம என் அருளும் ஆசியும் எப்போதுமே உன் கூடவே இருக்க போகுது. எவ்வளவு தூரத்துல இருந்தாலும், நீ நினைச்சது எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அதை உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன் கனவுகளை நிஜமாக்கி உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். தலைகீழா நின்னாலும் தலையில எழுதுனது நடந்தே தீரும்னு சொல்லுவாங்க. அதே போல உன் தலையெழுத்தையே தலைகீழாக மாற்றி அற்புதங்களை நிகழ்த்தி காட்டும் வல்லமை கொண்ட இந்த வராகி அம்மா நீ நினைச்சபடியே உன் வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். இனி எல்லாமே நீ நினைச்சது போலவே நடக்கும்படி உன் வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த வராகி அம்மா செய்ய போறேன்.